படுதி டிட்டரான் அல்லது சொல்லி ஆலவா ஒரு பண்டை பதில் எளிதானது. The Sten செரடிந்தை விஷி இங்கு சிஎஸ்பிடி சுண்டைய சந்த ஷெல்ஸை தொடர்புடைய ரான்சி தரவுகளையும் கண்டுபிடியுங்கள்.
சாப்பாடு, சாப்பாடு, சாப்பாடு.
அது இங்கே வருதே. நானும் ஒரு ஃபார்க் எடுத்து கொஞ்சம் சாப்பிடுவேன். எல்லாம் எங்க போச்சு? ஓகே, அது பெரிய விஷயம் இல்ல. நான் இந்த அழுக்கு தட்டை களைஞ்சு விடுறேன். ஒரு பெரிய பரிமாணம் எப்படி? அட, நான் அல்வா மறந்தேன். தயவு செஞ்சு என்னோட ஃப்ரெண்டுகளை உங்களுடைய பசியான செல்லங்கள் எனக்கு தாருங்கள். அமனோ கை கொட்டையா? அது ஸ்வீவதும் நீங்களாம் பூசணைவரும் சாமி நம்ம ஒரு சவாலை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை ஏற்பாடு செய்ய முடியும். அனைவருக்கும் அதிர்ஷ்டம் அமையற்றும்.
ஏ, நான் விரும்பியது போல சிறந்த கார்டை பெற்றேன்.
நான் எச்சாக்கு சின்ன ஒரு ஃபோட்லேயே சிக்கி திணறுகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். பெருசல்ல, சிறியதல்ல, சிறந்ததாக இருக்கலாம், மோசமாகவும் இருக்கலாம். இப்போது உணவுக்கு போகலாம். இதோ உங்களுக்காக டெட் சூசி லிலிக்கு ஒரு சிறிய பர்கர். நான் இதை சிறப்பாக செய்ய மிகவும் விழைந்தேன். எனவே நீங்கள் எல்லோரும் இதை விரும்புகிறீர்கள் என்று நம்புகிறேன். ஒரு வழியா உணவு போடுங்கள் டெட். நாங்கள் உங்க பர்கரை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அச்சசு.
Silver can be made way the pactus கமாம்பர் சொல்லுகிறேன். அசனுக்கு வம்ச காலிஃப்ளவர் பர்கர்ல டிஸ்ட்ரோல் ஸ்குவாட்ரியம் விட்டி.
ஆஃப் டிசைரர் சொல்லியிருக்கு பாரு. ஏமா ஆஃப், நீ எங்களை இங்கே புண்படுத்துகிறாய்.
ஆனா அத கொஞ்ச நேரத்துல சாப்பிடுவேன். ஸ்மையரேற சென்னப்பட்டுள்ளது. நீங்கள் நீர் வரீங்க, எதுக்காக புலம்புறீங்க அப்படின்னு தெரியல. இது நல்லா உள்ளது. அடி, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
ஒரு நிமிடம் வருகிறேன்.
நீங்க எங்க போறீங்க?
அப்பா,
நீங்கள் உண்மையில் குப்பை தொட்டிகளுக்குள் சென்று மீண்டும் எடுத்தீர்களா டெட்ரீஸ்? நன்றாக உள்ளது. நான் மீண்டும் பெரிய அளவை பெற்றேன். நாங்கள் இதை கலக்கவில்லை என நீங்கள் கூறினீர்களா? வெறுப்பாக உள்ளது. இப்போது நான் உங்களுக்காக கொண்டு வந்ததை பாருங்கள். பிடிக்குதா?
ஆமாம், முடிவில்லாத எண்ணிக்கையில் ஓரியோஸ்.
ஓ வாங்க, இது முடிவற்றது அல்ல. நான் ஓரளவிற்கு குறைவாகவே பார்க்கிறேன். ஓ ஆஹ், அத கால் பாதியா குறைச்சிட்டேன். இன்னும் சுவையாக இருந்தாலும் மிகவும் குறையாயிருக்கிறது. லில்லி, நீ கையில் உள்ளதை பாராட்டி மகிழ்ச்சி கொள். என்னை பார்க்க இந்த பால் எனக்கு சந்தோஷம் தரவில்லை. இது என் வயிற்றை சிரமப்படுத்தும் போது. பட் நான் கோகா கோலா மாற்றினா சாப்பிட்டு நான் மனசெல்ச்சியோட இருப்பேன். நம்ப வேண்டாம், இந்த இரு சுவைகளும் அற்புதமாக பொருந்தி கொண்டுவிடும். உண்மையாக.
எல்லாவற்றையும் பற்றி எனக்கு தெரியவில்லை. எனக்கு பாரம்பரிய இணைப்பே பிடிக்கும். இந்த குக்கிகளை முடிவின்றி உண்ண தயார். லில்லி, என் கிண்ணத்திலிருந்து கைகளை எடு. இவ்வளவு பெரிய பகுதியை எடுக்க ஒரு பந்தளம் சரியான உபகரணமாகும். இது சர்க்கரைக்கு சாற்றான விஷம நவட்டை விட அதிக பாதுகாற்றானது. ஓ, இது செவ்வியல்.
நான் எங்கிலாசன் மேல் ஒரு சோஷான் ஒன்றை தயாரித்தேன். ஆனா முதலில் கார்டுகள். இறுதியிலே செய்தது ஒரு சிறிய மேம்பாடு. ஓ சிடு பெரிய பகுதி. எனக்கு தெரியவில்லை. நீங்கள் தொடங்க தயாராக உள்ளீர்கள் என்று நான் பார்த்தேன். உணவும் தயாராக இருக்கிறது. சாதாரண நூடுல்ஸ் எனக்கு தோணா கூட இல்லை.
எவ்வளவு சிடாம் எனக்கு சூசினோட சொல்லுங்க.
இது உனக்கு லில்லி, நல்லாதானே இருக்கு. சாஸை மறந்து விடாதே. நன்றி, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஹம், ஆம், நன்றி. நாம் தொடங்கணும்னு சொல்றேன். நிறைய கேட்சப் சேர்க்கணும்.
ஆச்சி, நான் கலக்கி போறேன். எனக்கு நட்பாயிரற்று போதும், அதில் என்னை நிறுத்தாதே.
இல்ல, ஆம், நான் பண்ண மாட்டேன். நான் எப்போதும் இதையே சென்றேன். நீ பார்க்க போற.
சாப்பிடக்கூடாது.
Jeffrey and some Pancheri Draper and Go விதுக்கிறீங்க.
அப்படியா?
And waved of still ஓசை அல்ல நான் உறுதியா இல்லையா?
கவலை வேண்டாம், இத நான் சரி செய்யலாம். ஓ இல்ல, நான் எல்லாற்றையும் மோசமாக்கி விட்டேன். என்ன ஒரு கூச்சலா இருக்குது. இந்த வீட்ல உள்ள எல்லா கரைகளுக்கும் நீயே காரணம் லில்லி. கீழே விழுந்த கெட்சப் குறித்து யார் கவலைப்படுகிறார்கள்? நான் செய்ய வேண்டியதை ஒப்பிடும்போது அது எவ்வளவு சிறியது. ம்ஹும், சுவையா? அவளா மனதை மாறிக்கொண்டாள். கடைசியாக பாஸ்தா சாப்பிட்டது எப்போது என்று நான் நினைக்கவே முடியவில்லை. எனக்கு இன்னொரு சேவை கிடைக்குமா? கேலியாண்ட நூஹாய் தா புஜுடாவ் தா ஹொய் ஜம இ.
எனக்கு கார்ன்ஸ் வேண்டும், எனக்கு கார்ன்ஸ் வேண்டும்.
நீ எப்பொழுதும் இப்படி மிகவும் பசியுடன் இருப்பது எப்படி? அமைதியாயிரு. மன்னிக்கவும், அதை தடுத்து வைக்க முடியவில்லை. உன் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த ஏதேனும் செய்யலாம் என நினைக்கிறேன். அட்டைகளை பார், நானே தயார் செய்கிறேன். மீண்டும் இதா? ஆனால் எனக்கு தேட் வேண்டாம்.
மீடியம் ஆர்சரிஸ்.
பாருங்கள், நாம் பழைய வழிகளில் மீண்டும் வந்துவிட்டோம். அருமை. இப்போது சாப்பிடுவோம். இதோ சுய்ஷி.
நீங்க சொல்றீங்களா பூண்டு?
அல்லது எப்போது உங்களுக்கு நலம் பற்றும். இதுக்கெல்லாம் சூசி தான் காரணம். ஏன் நீங்க தும்மிக்க வேண்டும்? ஏனெனில் அதை ஒதுக்கி இப்போது நாம் கசப்பு, காரமான, சூடான பூண்டு தின்ன வேண்டும்.
லில்லி, நீ என்ன பதட்டப்படுத்துற? ஓ, என்ன மாமன் அவருக்கு?
ஆ, நான் அதை சாப்பிட மாட்டேன். உன் கூச்சல்களை நிறுத்து. Aha, as a Chelsea and Carding. நான் சில சுண்டுகளை ஜாரில் போட்டு மூடியை பலமாக வலித்தே பசுவேன். பனை அதை நல்லா குலுக்குவேன்.
Our such for it clever day red.
இது வெள்ளை பூண்டு தோல் நீக்கிறதுக்கான எளிமையான மற்றும் வேகமான வழி. இப்போது நான் ஒரு துண்டு எடுத்து பார்த்து பார்த்து பார்க்கும்.
Gets right to me சாப்பிடுறது ருசியா இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாளா? ஆன்சர் ஒரு வாக்கு அடிக்கின்றாங்க.
அது ஒரு பிசாசு.
அது என்ன மணம்? ஆ, பூண்டு.
Utter der create rake is a please. Turn turn turn.
நானும் டெசர்ட் பத்தி என்ன? ஆஹா, என்னை மீண்டும் ஒரு ஆற்றல் வந்து கொண்டிருக்கிறது என்று தோன்றுகிறது. நான் எல்லோரின் விருப்பமானதை கொஞ்சம் சேர்த்து விடுவேன்.
அது அதிசயம் போட உள்ள.
அதை பிடி. அது என்னுக்காக. நீங்கள் மூவர் போய்விடுகிறேன். எங்களுக்கு ஏதும் இல்லையா? மிகவும் மரியாதை இல்லாததே. பண்ணிய சவால்களுக்கு பின் சுவையான ப்ளூபர்கள் வருகிறது. அவை சிறந்த காட்சிகள் அல்லாமல் இருந்தாலும் அவை குறைவானவை அல்ல. எங்கள் வீடியோவை விரும்பினால் எங்களுக்கு ஒரு டம்ஸ் அப் கொடுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதற்கு பதிலாக இன்னும் அற்புதமான வீடியோக்களை நிறைய உண்டாக்குவோம்.